Hi kutties, KavithaAthai கதை சொல்ல நம்ம கதை பெட்டியோட வந்துட்டேன். அத்தை தினமும் கதை பெட்டியை திறந்து என்ன கதை இருக்குன்னு பாப்பனா ஒரு சுவாரஸ்யமான கதை கிடைச்சது. உடனே குட்டீஸ்க்கு சொல்லலான்னு வந்துட்டேன். கதை பேரா குயாங்கி டுயாங்கி. என்னது குயாங்கி டுயாங்கியா? கேட்கும் போதே உங்களுக்கு சிரிப்பு வருது இல்ல? அத்தைக்கு கூட அப்படிதான். கதையை படிக்கும் போது சிரிப்பு சிரிப்பா வந்துச்சு. இந்த கதை எழுதினவரு விழியன் அவர்கள். அவரு குழந்தைகளுக்காக நிறைய கதைகள் எழுதியிருக்காரு. எல்லா கதைகளும் ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. இந்த கதையா? இந்த கதை ரொம்ப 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 காலத்துக்கு முன்னாடி, ஆமா ரொம்ப காலம், ரொம்ப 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 காலத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. அப்ப என்ன தெரியுமா, யாருக்குமே பேரே இல்ல. யோசிச்சு பாருங்க. என் பேரு கவிதா. உங்க எல்லாருக்கும் பேர் இருக்கு. பேரை சொல்லிதான் கூப்பிட முடியும். நம்ம வீட்டுல வளர்க்குற நாய்க்குட்டிக்கு பூனைக்குட்டிக்கு கூட பேர் இருக்கு. ஆனா ரொம்ப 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 காலத்துக்கு முன்னாடி நமக்கெல்லாம் இரு பேர் இருந்திருக்குமா? யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? ஆஹ், அப்ப நடந்த கதை தான் இது. அப்ப நிச்சயமா சுவாரஸ்யமா இருக்கும்ல. உம் அந்த கதையில ஒரு பெரிய மலை இருந்துச்சா? அந்த மலையில இருந்து ஒரு பெரியவர் அப்படி நீளமான வெள்ளை தாடியோட மெதுவா இறங்கி வராராம். அவர் கையில என்ன தெரியுமா இருந்துச்சு? ஒரு பெரிய பைய. அந்த பைய தூக்கி அப்படியே முதுகுல போட்டுக்கிட்டு நடக்க முடியாம நடந்து அந்த மலையில இருந்து இறங்கி வந்துகிட்டு இருக்காரு. அந்த காலத்துல யாருக்குமே பேர் இல்லைல்ல. அப்ப எல்லாரும் எப்படி தெரியுமா ஒருத்தரை ஒருத்தர் கூப்பிட்டு இருக்காங்க? நீளமா கழுத்து இருக்கிற இப்ப ஒட்டகச்சிவிங்கின்னு கூப்பிடுறமே, அத ஏ நீள் கழுத்து மிருகமே இங்க வா அப்படின்னு கூப்பிடுவாங்களா? இது என்னன்னு தெரியுதா? இத ஏ குண்டு மிருகமே இங்க வா அப்படின்னு கூப்பிடுவாங்களாம். துள்ளி துள்ளி போற முயல ஏ துள்ளி துள்ளி போற குட்டி விலங்கே இங்க வா அப்படின்னு கூப்பிடுவாங்களாம். அந்த மாதிரி காலத்துலதான் இந்த தாத்தா பைய எடுத்துக்கிட்டு மலையில இருந்து மெதுவா வந்துகிட்டு இருக்காரு. ஆமா, அவ்வளோ பெரிய பை வச்சிருக்காரு, அந்த பையில என்ன இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அந்த பை பூரா பேரா இருக்கான். ஆமா, அந்த பைக்குள்ள நிறைய பெயர்கள் இருக்கான். அதத்தான் தூக்கிட்டு தாத்தா வந்திருக்காரு.
அந்த வழியா ஒரு பெரிய மிருகம் வந்துச்சாம். அந்த மிருகத்துக்கு தும்பிக்கை இருந்துச்சா, நல்ல வலுவான தந்தங்கள் இருந்துச்சாம். அந்த விலங்கு தாத்தாவை பார்த்து, பெரியவரே, யார் நீங்க? எங்க போய்கிட்டு இருக்கீங்க? என்ன ஒரு பெரிய பைய கொண்டு வர்றீங்க? அந்த பையில என்ன இருக்கு அப்படின்னு கேட்டிருக்கு. பெரியவரு, அது ஒண்ணும் இல்லப்பா, பைய நிறைய பெயர்கள் வச்சிருக்கேன், எல்லாருக்கும் பெயர் கொடுக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆ, பெயர்களா? எனக்கு ஒரு பெயர் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கு. உம் சரி அப்படின்னு பெரியவர் பைய இறக்கி வச்சு அதுல கைய விட்டு ஒரு பெயரை எடுத்து பார்த்தாரு. யானை அப்படின்னு இருந்துச்சா. பெரியவரே, இந்தாப்பா உன் பேரு யானை அப்படின்னு சொன்னாரு. உம் யானை யானை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இனிமேல் எல்லாரும் என்ன யானைன்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா அவ்வளோ பெரிய உடம்ப தூக்கிட்டு அந்த விலங்கு ஓடுதான். அதுதான் யானை. இந்த விஷயம் காட்டுல காட்டு தீ மாதிரி பரவிருச்சு. எல்லாரும் எனக்கு பேர் வேணும் உனக்கு பேர் வேணும்னு கும்பலா கூடிட்டாங்க. எல்லாரும் தாத்தாவை வந்து மொக்க ஆரம்பிச்சுட்டாங்க. தாத்தா திக்கு முக்காடி போயிட்டாராம். இருங்க இருங்க இருங்க, எல்லாரும் அமைதியா இருங்க, உங்க எல்லாருக்கும் நான் பேர் கொடுக்கறேன், அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த கும்பலை பார்த்துட்டு ஒரு மிருகம் வந்திருக்கு. ரொம்ப கம்பீரமா இருந்துச்சாம். அது என்ன தெரியுமா பண்ணுச்சு? உம் என்ன எல்லாம் இப்படி கும்பல் போடுறீங்க, தாத்தாவை போட்டு நசுக்கிருவீங்க போல இருக்கே, எல்லாரும் இப்படி வரிசையில நில்லுங்க, இப்படி கும்பல் கூட கூடாது, வரிசையா நில்லுங்க அப்படின்னு அதிகாரம் பண்ணிருக்கு. அது மட்டும் இல்ல, தாத்தாவை தூக்கி பத்திரமா அங்க இருந்து ஒரு குன்றின் மேல ஏத்தி நிக்க வச்சிருச்சான். தாத்தா பார்த்திருக்காரு, என்னடா அது எல்லா விலங்குகளும் இப்படி அடிதடியா பண்ணிட்டு இருக்குங்க, இந்த ஒரு விலங்கு மட்டும் ரொம்ப தலைமை பண்போட இருக்கே, உம் இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு எல்லா விலங்குகளுக்கும் பேர் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாரு. எல்லாருக்கும் பேர் கிடைச்சிருச்சு. புலி, சிறுத்தை, ஒட்டகச்சிவிங்கி, கரடி, மானு, நாயி, நரின்னு எல்லாருக்கும் பேர் கிடைச்சிருச்சு. எல்லா விலங்குகளும் ரொம்ப சந்தோஷமா காட்டுக்குள்ளார ஓடி ஆடுதுங்க. விஷயம் கேள்விப்பட்டா பறவைகள்லாம் சும்மா இருக்குமா? எல்லா பறவைகளும் தாத்தாவை தேடி பறந்து வருதுங்க. தாத்தா எல்லா பறவைகளுக்கும் பெயர் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. வரிசை எவ்வளோ நீளம் தெரியுமா? நீளமா அந்த காட்டோட எல்லை வரைக்கும் அவ்வளோ நீளமா இருந்துச்சு தெரியுமா?
இந்த விஷயம் கேள்விப்பட்டோன்ன செடி கொடிங்க எல்லாம் எங்களுக்கு பேர் வேணும், எங்களுக்கு பேர் வேணும் அப்படின்னு சொல்லி தாத்தாவை தேடி வந்துருச்சுங்க. எல்லா செடி கொடிகளும் இப்படி வருது அப்படின்னு தாத்தா அதிர்ச்சி ஆயிட்டாரு. இருங்க இருங்க, பொறுமையா இருங்க, பையில இருந்து பேர் எடுக்கிறேன்னு பேர் எடுத்து எல்லா செடி கொடிகளுக்கும் பேரு வச்சுட்டு தாத்தா சொன்னாராம், நீங்கெல்லாம் இப்படி பொறுப்பு இல்லாம இப்படி வரலாமா? நீங்கெல்லாம் இருக்கிற இடத்துலதான் இருக்கணும், கவலைப்படாதீங்க, எல்லாருக்கும் பேர் கொடுக்குறேன், இந்த மாதிரி குறும்புத்தனம் பண்ணாதீங்க, எல்லாம் அவங்க உங்க இடத்துல போய் இருங்க, புரிஞ்சுதா அப்படின்னு தாத்தா சொல்லிட்டு எல்லா செடி கொடிகளுக்கும் பேர் கூட்டி கொடுத்துட்டாராம். கடைசி வரைக்கும் இந்த கம்பீரமான மிருகம் தாத்தா கூடவே இருந்திருக்கு. தாத்தா அதை பார்த்து சொன்னாராம், மத்த விலங்குகளுக்கும் உனக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு, உன்னுடைய தலைமை பண்பு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்ல, நீ ரொம்ப கம்பீரமானவனா இருக்கிறியே, அநேகமா நீ தான் இந்த காட்டுக்கு ராஜாவாக தகுதியானவனா இருப்பேன்னு நினைக்கிறேன், உனக்கு ஒரு பெயர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிங்கம் ரொம்ப பணிவா தாத்தா என்ன பேர் கொடுப்பாரோ அப்படின்னு அப்படியே காத்திருந்துச்சான். தாத்தா பைக்குள்ள கைய விட்டு பார்த்தா ஒரே ஒரு பேர் தான் மிச்சம் இருந்துச்சான். தாத்தா அந்த பேரை எடுத்து பார்த்தாரா, சிங்கம். தாத்தா உம் இனிமேலு உன்னுடைய பேரு சிங்கம் அப்படின்னு சொன்னாரு. சிங்கத்துக்கு ரொம்ப சந்தோஷம். சிங்கம் சிங்கம், ஆஹா சொல்லும் பேருந்தே சும்மா கம்பீரமா இருக்கே, இந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த பேர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப நன்றி தாத்தா அப்படின்னு சொல்லி நின்னு இருக்கு. அப்பதான் தாத்தாவுக்கு ஆஹ் பேர் இல்லையே. சிங்கம் தாத்தாவை பார்த்து உங்க பேர் என்ன அப்படின்னு கேட்ட உடனே தாத்தாக்கு அடட ஆமால, எல்லாருக்கும் பேர் கொடுத்தோம், நமக்கு ஒரு பேர் இல்லையே அப்படின்னு தோணுச்சான். ஏன் பேரா, இதோ இதோ அப்படின்னு பைக்குள்ளார கைய விட்டு தொழவி தொழவி பார்த்தா பையில ஒரு பேர் கூட இல்ல. தாத்தா ரொம்ப ஏமாற்றத்தோட என் பேரு என்ன அப்படின்னு முழிச்சாரா. சிங்கம் பார்த்துச்சு, ஆஹா இங்க இருந்தோம்னா தாத்தா நம்ம பேரை வாங்கிட்டாருனா என்ன பண்றது, உட்ரா ஓட்டத்தைன்னு சொல்லிட்டு சிங்கம் நாலு கால் பாய்ச்சல்ல ஓடி போச்சான். நமக்கு ஒரு பேர் இல்லையே அப்படின்னு தாத்தா ரொம்ப கவலையா மெதுவா நடந்துகிட்டு இருந்தாரா. அங்க ஒரு குட்டி புள்ளிமான் துள்ளி துள்ளி வந்திருக்கு. என்ன தாத்தா எல்லாருக்கும் பேர் கொடுத்தீங்க, இப்ப என்னடானா மூஞ்சி இப்படி கவலையா தொங்க போட்டுக்கிட்டு இப்படி போய்கிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருக்கு. தாத்தா உம் எல்லாருக்கும் தான் பேரு கொடுத்தேன், ஆனா எனக்கு ஒரு பேர் இல்லையே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
குட்டிமான் சொல்லிச்சான், உங்களுக்கு பேர் இல்லையா? கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு ஒரு பேர் வைக்கிறேன் அப்படின்னோடனே தாத்தா, ஆ எனக்கு நீ பேர் வைக்கிறியா, என்ன பேரு அப்படின்னு கேட்டிருக்காரு. குட்டிமான் இல்ல யோசிச்சுட்டு, ஆ உங்க பேரு குய்யாங்கி டுயாங்கி அப்படின்னு சொல்லிச்சான். தாத்தா, ஆ குய்யாங்கி டுயாங்கியா, ரொம்ப நல்லா இருக்கு, எனக்கு இந்த பேர் ரொம்ப பிடிச்சிருக்கு, குய்யாங்கி டுயாங்கி குய்யாங்கி டுயாங்கி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அந்த மலை மேல ஏறி போனாராம். அதுக்கப்புறம் அவர் வரவே இல்லை. அந்த பேரை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்காரு போல இருக்கு. என்ன kutties, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ரொம்ப சுவாரஸ்யமா இருக்குல்ல? இந்த மாதிரி யோசிச்சு பார்த்தா எவ்வளவு நல்லா இருக்கு. பேரே இல்லாதப்ப எல்லாரும் எப்படி ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிட்டு இருப்பாங்க. இத பத்தி உங்களோட கற்பனை என்ன? உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா உங்க கற்பனை கலந்து எல்லாருக்கும் சொல்லுங்க. KavithaAthai kutties kathaigal பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷன் பெல்ல கிளிக் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த கதையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி கதைகள் வேணும்னு கமெண்ட்ஸ்ல மறக்காம எழுதுங்க. நிறைய கதைகள் கேளுங்க. உங்க கற்பனை திறன் சிறகை விரித்து பறக்கட்டும்.